வணக்கம், நான் நீலா கிருஷ்ணன். நான் ஒரு ஏழு வருடமாக மாடித்தோட்டம் வச்சுருக்கேன். நிறைய மக்கள் டிவி அப்புறம் பசுமை விகடன் அது மாதிரி எல்லா இதுலேயும் வந்துட்டு இருக்கு. இப்போது நம்ம மேகனா மேடம் வந்து மகளிர் சந்தை போட்டிருக்காங்க ஒரு இயற்கை விவசாயிகளுக்காக. அதில் வந்து நாங்கள் வந்து ஆர்கானிக்கில் விளைவிச்ச காய்கறிகள் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ருத்ரன் சொல்லிட்டு அவங்க ஃபார்ம்லேருந்து தான் வந்து இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நாங்கள் பாண்டூர்லேருந்து கலெக்ட் பண்ணுறோம். அவங்க இயற்கை முறையில் ஆர்கானிக் கீரைகள் வந்து பிரதானமாக செஞ்சுட்டு இருக்காங்க. கீரைகளில் ஒரு இப்போதைக்கு இருபது வகை வந்து நமக்கு தெரியாத வகைகள்லாம் வந்து இப்போது வெளியே கொண்டுட்டு வந்திருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த இந்த சந்தையில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் நான் வந்து இப்போது மாடித்தோட்டம் மூலியமாக நிறைய மூலிகை மருந்துகள் அப்புறம் பேன் மருந்து இது மாதிரி நிறைய வந்து மதிப்பு கூட்டி நான் பண்ணிட்டு இருக்கேன். உணவு வகைகளே பாரம்பரிய உணவு வகைகளையும் மதிப்பு கூட்டி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த வகையில் இந்த ஸ்டாலுக்கு வந்து நான் முதல் தடவை வந்திருக்கேன் ஸ்டால் போடுறதுக்கு. என்னோட இந்த டைம் நான் என்ன மதிப்பு கூட்டி பண்ணியிருக்கேன்னா பலாப்பழ அல்வா பண்ணியிருக்கேன். இது மக்களிடையே வந்து நல்ல வரவேற்பு வந்திருக்கு, காலியும் ஆயிடுச்சு. அது இதை தவிர்த்து லெமன் கிராஸ்ன்ற ஒரு எலுமிச்சை புல் வச்சு நாங்கள் வந்து டீ வந்து ரெடி பண்ணிட்டு கொண்டு வந்திருக்கேன். இந்த லெமன் கிராஸ் எதனால நான் கொண்டு வந்தேன் அப்படின்னா வந்து இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இது நம்ம வயிற்றில் உள்ள நிறைய கழிவுகளை வந்து போக்க வல்லது. அதை வந்து டெய்லி நம்ம குடி குடிச்சோன்னா வெறும் வயிற்றுல இது வந்து நம்ம என்ன நிறைய இந்த ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றாங்க, அதனால வந்து நிறைய வந்து கெட்ட கொழுப்பெல்லாம் நம்ம வயிற்றுல தங்கி இருக்கு. அதை வந்து அதனால கழிவுகள் வந்து நம்ம உடம்புல தேங்கி ஒபிசிட்டி அதெல்லாம் வருது. அந்த ஒபிசிட்டியை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த எலுமிச்சை புல் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். இதை டீ போட்டு குடிக்கலாம் ஈஸியாக. அதை எப்படி போடணும் என்ன பண்ணணும் எல்லாருமே வந்து செய்ய செய்ய மாட்டாங்க. அதனால நாங்கள் வந்து இப்போ ம எலுமிச்சை புல் டீயை வந்து மக்களிடையே கொடுத்து அதன் மூலயமா அந்த எலுமிச்சை புல்லை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நாங்கள் வந்து சொல்லி அன்றாட வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதே மாதிரி ஒவ்வொரு பொருளையும் நம்ம வந்து விலை விலை எல்லாருமே வந்து த தற்சார்பு விவசாயம் பண்ணணும். அதே மாதிரி அதையும் நச்சில்லா நஞ்சில்லா பண்ணணுன்றது தான் எங்களோட குறிக்கோள். அதை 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 நோக்கி அந்த பயணத்தை நோக்கி தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.